தமிழின் அறிவு ஒளி உலகெங்கும் பரவச் செய்வேன், இல்லை என்றால் என் பெயரை மாற்றி வையுங்கள், சுப்பிரமணிய பாரதி என்ற தன் பெயரை மாற்றி வையுங்கள் என்று பெருங்குரல் எடுத்து பாடிய பாவலன் என் பாட்டன் பாரதியை மறந்துட்டு போற்றாது தமிழ் சமூகம் எப்படி ஆவாது? இப்ப வம்படி அதை செய்யறது காரணம் என்ன? எந்த பிராமண எதிர்ப்பை காட்டி நீ திராவிட இருப்பை காட்டினியோ அதே பிராமண கடப்பாறை கொண்டு இந்த பாலடைஞ்ச கட்டடத்தை நான் இடிக்க பார்த்தேன்.
நீங்கள் வெளிப்படையாக வந்து விட்டீர்கள். பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது. இவ்வளவு காலம் நாங்கள் நம்பிக்கொண்டிருந்தோம் நீங்கள் தமிழ் தேசியம் தான் பேசுகிறீர்கள் என்று. இப்போதுதான் தெரிகிறது நீங்கள் இந்து தேசியம் தான் பேசுகிறீர்கள் என்று, பிராமண தேசியம் பேசுகிறீர்கள்.
பாரதியை பாடிட்டா பிராமணிய தேசம் வந்துருது. அப்ப அயோத்திதாசர் ரெட்டமலை சீனிவாசன் என் பாட்டன் தாத்தா எம் சி ராஜாவை பேசும்போது பறையர் தேசியம் வந்துருதா? இருக்குதா? பஞ்சமர் நிலத்தை மீட்போம் என்று போராடுகிறோமே, இது பறையர் தேசியம் வந்துருதா? தேவேந்திரகுல வேளாளர் என் சொந்தங்களை பட்டியலிருந்து தூக்குறா என்று போராடினால் இது தேவேந்திர தேசியம் வந்துருதா? எப்படி? கச்சத்தீவை மீட்டு எடு, என் மீனவ மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாத்துக் கொடு என்று போராடினால் மீனவர் தேசியம் வந்துருதா? என்னது? பாரதியை பாடாது போற்றாத தமிழ் சமூகம் இருந்தா என்ன, செத்தா என்னடா, செத்தா என்னடா? சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாடுகிறான். அவன்கிட்ட ஓன் ஜாதி என்னன்னு கேட்டா நீ மனித பிறப்பு தானடா. சாதி மரங்களை பாரோம் என்று பாடியவனிடத்திலே நீங்கள் என்ன சாதி என்று கேட்டால் நீ ஈன பிறவி இழி சாதி நீ தான்டா. பாரதியை நீங்கள் புறந்தள்ள காரணம் என்ன? காரணம் என்ன? அவன் பிராமணன். வேற ஏதாவது? வேற ஏதாவது? வேற ஏதாவது? ஆனால் அம்பேத்கர் சொல்றார், ஒரு சமூகத்தில் ஒரு சாதியில் ஒரு குடியில் பிறந்து விட்டான் என்பதற்காகவே அவன் உயர்ந்தவனோ தாழ்ந்தவனோ என்று பார்க்க கூடாது. பிறகு அவனுடைய செயல்பாடு, அவனுடைய குணநலன்கள், அதை வச்சுதான் நீ உயர்ந்தவனா சிறந்தவனான்னு பார்க்கணும். இதே கருத்தைத்தான் எங்கள் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரும் சொல்றாரு. என்ன சொல்றாரு? பிறந்ததுனாலேயே பிறப்பை வைத்து ஒருவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பார்க்காதே, அவனுடைய எண்ணத்தை அவன் செயலை வைத்து மதிப்பிடு. நல்லவனா கெட்டவனா உயர்ந்தவனா தாழ்ந்தவனா என்று. பார்ப்பனன் பிராமணனாக பிறந்து விட்டான் பாரதி, புறந்தள்ளுகிறாய். அப்படி என்றால் அவன் தமிழை புறந்தள்ளுகிறாய். அவரை புறந்தள்ளிட்ட. சரி, இப்போ நாங்கள் எங்களுக்கு பென்னி குயிக் வந்து எங்களுக்கு முல்லை பேரியாற்றில் அணையை கட்டி கொடுத்தான். அணை கேரளாவுக்கு சொந்தமாயிட்டாலும் கூட நாங்கள் இன்றைக்கி பென்னி குயிக்கை போட்டு கொண்டிருக்கிறோம். கர்னல் பென்னி குயிக்கை. மிதிவண்டி வச்சா பென்னி குயிக்கு மிதிவண்டி கடை, தேநீர் கடை வச்சா மிதி பென்னி குயிக்கு தேநீர் கடை, பிள்ளை பிறந்தா பென்னி குயிக்கு கருப்புசாமி, இப்படி தான் பிறக்குது. ஏன்னா நன்றி மறவா தமிழ் மக்கள்.
வெள்ளைக்காரன் அரசு தரல நிதி, வெள்ளைக்காரன் அரசு தரல. எங்க தாத்தா முத்து இருளப்ப பிள்ளை அங்க போற வழியில பாக்குறாரு, இந்த நீரை தேக்கி அணையை கட்டினால் பாசனத்திற்கு பயன்படுத்தலாம்ங்கிற போது அதுக்குள்ள வெள்ளைக்காரனுக்கு அடிமைப்பட்டு போது நாடு கட்ட முடியல. அப்ப என்ன பண்ணலாம்? பென்னிக்குக்கு வந்து பார்க்குறாரு, இந்த ராமநாதபுரம், சிவகங்கை, இந்த மதுரை, இந்த மாவட்டங்கள்லாம் வறண்டு கிடக்கிறத பார்த்து இங்கே ஒரு அணையை கட்டுவோம்னு நினைக்கிறான். ஒரு திட்டத்தை கொடுக்குறான், வெள்ளைக்காரன் காசு தரல, காசு இல்லைன்ட்டான். அந்த மகன் தன் சொந்த நாட்டிற்கு சென்று தன்னுடைய குடும்பத்தில் தனக்கு உரிய சொத்தை பிரித்து விற்று அந்த காசை எடுத்துக்கிட்டு வந்து அணையை கட்டுறான். அந்த அணையை கட்டுறதுக்கு அவனுடைய மனைவி நூறு முந்நூறு பவுனுக்கு மேலே தங்க நகையை எடுத்து கொடுத்து, இதை விற்று இந்த பணத்தை வைத்துக்கொள், நீ புனிதமான ஒரு காரியத்தை செய்ய போகிறாய், அதற்கு பயன்படாத இந்த நகை எனக்கு எதற்கு என்று எடுத்து கொடுக்கிறார். அந்த மகன் தன் சொந்த சொத்தை விட்டு விட்டு வந்து எங்களுக்கு அணையை கட்டி கொடுத்தான். இப்போது நாங்கள் இந்த பென்னிக்குக்கை எங்களை அடிமைப்படுத்தி ஆண்ட வெள்ளைக்காரன் என்று புறந்தள்ளுவதா, இல்லை உள்ளத்தில் வைத்து உயிருக்கு மேலாக போற்றுவதா? மான தமிழ் மக்களே சிந்தியுங்கள். தமிழின் மேலிருந்து பற்றின் காரணமாக தமிழை படித்து படித்து வந்த ஜி யு போப் திருவாசகத்தை மொழிபெயர்த்தான், தேவாரத்தை எல்லாம் மொழிபெயர்த்தான். பிறகு இங்கு ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்று என் கல்லறையில் எழுதி வைங்கள் என்று உயிர் நீத்தான். அவனை வெள்ளைக்காரன் என்று புறந்தள்ளட்டா? ஜெர்மனியிலிருந்து மதம் பரப்ப வந்த ஜோசப் பெஸ்கி தமிழின் மேல இருக்க பற்றின் காரணமாக வீரமா முனிவன் என்று தன் பெயரை மாற்றிக்கொண்டு தேம்பாவணி என்ற நூலை எழுதி தந்த அந்த பெருந்தகையை ஜெர்மானியன் என்று புறந்தள்ளட்டா? எப்படி இவர்களெல்லாம் புறந்தள்ளினீர்கள்? ஆனால் திருக்குறளை அச்சில் ஏற்றி எங்கள் பாட்டனார் கந்தப்பனார் கொடுத்த ஓலைச்சுவடி அதை எடுத்து தமிழ் அச்சிலே நூல் வடிவத்திலே மாற்றி தந்த பெருமகனார் எல்லீசை ஏன் போற்றல? ஆனால் இதற்கெல்லாம் மாறாக கால்டுவெல் போப்பை மற்றும் நீங்கள் போற்ற காரணம் என்ன? யாராவது சொல். அவருக்கு வணக்கம் அரசு நடத்துது, அவருக்கு சில காரணம் என்ன? பாரதி பிராமணன், கால்டுவெல் யாரு? உங்க பெரியத்தா மேனாடா? இல்லை உங்க அத்தை மே மாமா மேனாடா? டேய், கேட்க ஒருத்தன் வருவேன்னு எவன் நீங்க நினைக்கல. யாரா இவன்? ஏன்னா அவன் திராவிடம்ங்கிற சொல்ல பயன்படுத்துறான். தென்னிந்திய மொழிகள், South Indian language are Dravidian லாங்குவேஜ்னு தமிழை குறிப்பிடுறான். தென்னிந்திய மொழிகளின் ஒப்பிலக்கணம், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம்னு எழுதுறான். அதுலேருந்து அந்த திராவிடம்ங்கிற சொல்ல நீ எடுத்துக்கிட்டு என்னுடைய பேரினத்தின் அடையாளம் தமிழ், தமிழன், அதை தள்ளிட்டு திராவிடத்தை செருகிற. அக்ரஹாரத்தில் இருந்த பாரதி கண்ணனையும் பாடினான், காளியையும் பாடினான், கர்த்தரையும் பாடினான், ஏக இறைவன் அல்லாவையும் பாடினான். அல்லாவை பாடிய கர்த்தரை பாடிய ஒரு ஐயரை சொல்ற அக்ரஹாரத்திலிருந்து பாரதியை தவிர எவனா சொல்லு. போயிட்டு எது போற்றத்தக்கது எது தூற்றத்தக்கது என்று தெரியாத ஒரு தற்குறி கூட்டமாக மாறி போனதால் தான் பல தற்குறிகள் தவிக்கொண்டு திரிகிறது.
எதுக்கு ஓடி வருவான், ஆடி வருவான்? நம்ம வெற்றியை போற்றுவதற்கு ஓடி வருவான், ஆடி வருவான், ஆடி வருவான். அவன் பேரை வெல்லும் போது வேலை எடுத்து காவடி எடுத்து ஆடுவான் பாரு, அப்ப என் பக்கத்துல அவனும் ஆடுவான். நாம பிராமண கடப்பாறை வச்சு திராவிட கோட்டையெல்லாம் இடிப்பேன்னு சொல்லலை, திராவிட குட்டியச்சவர் தகர்ப்பு இடிப்பேன்னு தான் சொல்லியிருக்கேன். நீயா கோட்டைன்னு கற்பனை பண்ணிக்கிற? கொள்கை சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா? உங்கள் ஐயா, நம்ம ஐயா ஈவேரா பேரை சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா உன்னால? சீமான் ஈவேராவை எதுக்குறான், நாம் தமிழர் கட்சியில எதுக்குறான், அவனுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு மேடையில் பேச முடியுமா உன்னால? பேசுவியா? ஏன் ஒத்த ஓட்டு விழாது. இங்கே எந்த கொள்கை தலைவனுக்கும் கிடையாது. யாருக்கு? காந்திக்கு மட்டும்தான் ஓட்டு, அப்படிதான் வச்சிருக்கான். காந்திக்கு இல்லாத ஓட்டு இந்த மான தமிழ் பிள்ளைகளுக்கு, பிரபாகரன் பிள்ளைகளுக்கு இருக்குன்னா அது எங்களுக்கு தான் இருக்கு. ஏன்? மாற்றத்தை விரும்பிய மக்கள், நல்ல அரசியல் வர வேண்டும், நல்ல ஆட்சி மலர வேண்டும் என்று விரும்பிய மக்கள், பன்னெடுங்காலமாக துன்ப துயரங்களை தூக்கி சுமந்த வந்த மக்கள், எளிய மக்கள், கற்றறிந்த பெருமக்கள், கற்றுக்கொண்டிருக்கிற இளைய தலைமுறை பிள்ளைகள், சிறந்த ஆட்சி இந்த நாட்டில் உருவாக வேண்டும். கேடுகட்ட பணநாயக முறை ஒழிந்து மாண்புமிக்க ஜனநாயகம் மலர, தீய ஆட்சி முறை ஒழிந்து தூய ஆட்சி முறை மலர விரும்பிய மக்கள் இந்த பிள்ளைகளை தேடி தேடி வாக்கு செலுத்தி மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்த்தி இருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் இருக்கிறார்கள், இன்னும் இன்னும் வருவார்கள், வந்து கொண்டே இருப்பார்கள். ஏன்? மாற்றத்தை விரும்புகிற மக்கள். மற்றவனா காந்திக்கு தான் ஐநூறு ரூபாயில இருக்கிற காந்தி படத்துக்கு தான் ஓட்டு, இவன் எவனுக்கும் ஓட்டு கிடையாது. ஒத்த ரூபா கொடுக்காம ஒரு ஓட்டை வாங்கி காட்ட சொல்றான். முப்பத்தாறு லட்சம் வாக்கு ஒரு தொகுதிக்கு, முப்பத்தி ஆயிரம், இருபத்தி ரெண்டாயிரம், இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறு, இருபத்தி ஆயிரத்தி ஐநூறு. இந்த வாக்கை ஒரு ரூபாய் காசு கொடுக்காமல் பெற்றிருக்கோம் என்றால் இந்திய பெருநிலத்திலே மதிப்புமிக்க வாக்கை வைத்திருக்கிற மக்கள் நாங்க தான். பூலித்தேவனை பற்றி மணிக்கணக்காக கூட்டம் போட்டு பாராட்டி பேசுவோம், புகழ்ந்து பேசுவோம். என் பாட்டண்டா அப்படின்னு என் பாட்டியை பற்றி பேசுவோம், எங்கள் தாத்தா தெய்வத்திரு முத்துராமலிங்கத்தேவரை பற்றி பேசுவோம், தாத்தா காமராஜை பற்றி பேசுவோம், தாத்தா கக்கனை பற்றி பேசுவோம், பாட்டனார் அயோத்திதாசரை பற்றி பேசுவோம், தாத்தா ரெட்டமலை சீனிவாசனை பற்றி பேசுவோம், தாத்தா எம் சி ராஜா பற்றி பேசுவோம், எல்லாரையும் பேசுவோம். ஒருவன் கூட என்னரும் தமிழ் சொந்தங்களை ஒருவன் கூட எங்களை அழைத்து, என்னை அழைத்து சீமான் நன்றாக பேசினேன். என் தாத்தா மூக்கையத்தவருக்கு கூட்டம் போட்டு நூற்றாண்டு விழாவிலே பேசினோம், பேசினேன். ஒருத்தர் கூட நன்றாக சொன்னீர்கள், வரலாற்றை எழுத்து வருங்கால தலைமுறைக்கு சொன்ன ஒருத்தன் கூட பாராட்டலை. ஆனால் பாரதியை பற்றி ஒரு விஜில்ங்கிற ஒரு அமைப்பில் போய் ஒரு மணி நேரம் பேசினேன், உலகம் பூரா எடுத்து பாராட்டுறான். பாரதியை நல்லா பேசிட்டீங்க, நல்லா பேசிட்டீங்க. ஏன்? அவன் உணர்வு சாகாம இருக்கு, உனக்கு செத்து பொறுத்து நூறு ஆண்டாகி போச்சு, அதனால அவனுக்கு தேவைப்படலை.
அவன் பூலித்தேவனுக்கு வந்து மரியாதை செய்ய வரமாட்டான். அவன் மருதுபாண்டிக்கு மரியாதை செய்ய கூட்டம் வரமாட்டான். என் பாட்டி வேலு நாச்சியாருக்கு பாரு, நாளைக்கு போய் நாங்கள் கொஞ்சம் பேர் போய் மாலை போடுவோம், எவனும் வரமாட்டான். ஏன்? என் தாத்தா தெய்வத்திரு முத்துராமலிங்கத்தேவருக்கு மாலையை வச்சுட்டா இந்த மூணு சமூகமும் ஓட்டை போட்டுருதுன்னு அவன் நம்புகிறான். இங்கே போய் மாலையை வச்சுட்டா கள்ளரும் போட்டுருவான், மறவனும் போட்டுருவான், அகமுடையாரும் போட்டுருவான். அதனால பிரச்சனை இல்லை, இங்கே ஒரு இடத்துல மாலையை போட்டால் போதும்னு நினைக்கிறான். இப்போ எப்படி திரும்ப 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 பேசி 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 பூலித்தேவன் நினைவிடத்தில் வந்து மரியாதை செய்யவில்லை என்றால் ஓட்டு விழாது, வேலு நாச்சியாரை போற்றவில்லை என்றால் வாக்கு வராது என்கிற நிலையை உருவாக்குவதாண்டா எங்க வேலை. நீ வாடா இங்க.